Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஸோ இதன் அடிப்படையில் நாளை, அதாவது அக்டோபர் 22ஆம் தேதியான நாளை புதன்கிழமை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில் தமிழகத்தில் நாளை, அதாவது அக்டோபர் 22ஆம் தேதியான நாளை புதன்கிழமை பல்வேறு மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் நாளை 11 மாவட்டங்கள் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதல் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகைப்பட்டினம். இந்த 11 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதிக கனமழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சில மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தொடர் கனமழை காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறதாக புதுச்சேரி அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காரைக்கால்லையும் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறதாக அரசு அறிவித்துள்ளது. ஸோ இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அதி கனமழை பெய்து வருவதன் காரணமாக நாளை சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதே மாதிரி அதிக கனமழை பெய்து வரக்கூடிய கடலூரில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து அதோட மழைக்கு ஏற்ப அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு பிறப்பிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தற்போது வந்த அறிவிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மற்றும் கடலூரில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி கடலூரில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் இரண்டுக்குமே விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா நாளை காலை வரைக்கும் என்னென்ன நிலவரம் அந்தந்த மாவட்டத்தில் நிலவுதோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக 10 to 15 மாவட்டத்திற்கு நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.